பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளராக முருகன் என்பவர் பதவி வகித்து வந்தார். இவர் விலங்கியல் துறை தலைவராகவும் இருந்தார். கடந்த 30ஆம் தேதி பணியில் இருந்து ஓய்வு பெற்ற முருகன் அன்றைய தினமே பாஜகவில் இணைந்ததாக தகவல் வெளியானது. பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் டாக்டர் பிரீத்தி லட்சுமி மற்றும் மாநில ஊடகப் பிரிவு செயலாளர் சபரிகிரீஸ் ஆகியோர் முன்னிலையில் அவர் இணைந்திருந்தார். அந்த இரண்டு பேரும் முருகனுக்கு பாஜக உறுப்பினர் அட்டை கொடுக்கும் படமும் வெளியானது. இது குறித்து பிரீத்தி லட்சுமி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் துணைவேந்தர் அறைக்கான காத்திருப்பு அறையில் வைத்து முருகன் பாஜகவில் இணைந்ததாக புகார் எழுந்துள்ளது. இந்த சர்ச்சை எழுந்தவுடன் பிரீத்தி லட்சுமி அந்த பதிவை நீக்கிவிட்டார். ஓய்வு பெற்ற அதே நாளில் அவர் அரசியல் கட்சியில் இணைந்தது மிகவும் தவறு. அதுவும் துணைவேந்தர் அறையில் வைத்து அரசியல் நிகழ்ச்சியை நடத்தியிருப்பது சட்டவிரோதம். உயர்கல்வித்துறையில் பாஜகவின் ஆதிக்கம் உள்ளது என்ற கருத்தை உண்மையாக்கும் விதமாக இந்த சம்பவம் நடந்துள்ளது. முருகன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கல்வியாளர்கள் கூறுகின்றனர். இது குறித்து பாரதியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் காளிராஜிடம் விளக்கம் கேட்டபோது, 30ஆம் தேதியே அமைச்சர் ஆய்வுக் கூட்டத்திற்காக நான் chennai சென்று விட்டேன். பாஜகவினர் மரியாதை நிமித்தமாக என்னை சந்திக்க வந்துள்ளனர். நான் இல்லை என தெரிந்தவுடன் பதிவாளரை சந்திக்க கேட்டுள்ளார். அதன் பிறகு அவர்களாகவே முருகனை சந்தித்து பேசியுள்ளனர். அது துணைவேந்தரை சந்திப்பதற்காக இருக்கும் காத்திருப்பறைதான். கையில் இருந்த கார்டில் ஒரு நம்பர் எழுதி கொடுத்து போட்டோ கொடுத்து விட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக நான் முருகனிடம் கேட்டபோது, நான் கட்சி உறுப்பினர் அடையாள அட்டையை திரும்ப கொடுத்து விட்டேன், கட்சியிலிருந்தும் விலகிவிட்டேன் என சொல்கிறார். அவர் எப்போது கட்சியில் இணைய விருப்பம் தெரிவித்தார் என தெரியவில்லை. இதில் அரசியல் உள்நோக்கம் இருப்பதாகவும் தெரியவில்லை. எதேச்சையாக பேசிக் கொண்டிருக்கும் போது நொடிப்பொழுதில் இது நடந்துவிட்டது. எதிர்காலத்தில் இது போல நடக்காமல் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். அதன் பிறகு அவர்களாகவே முருகனை சந்தித்து பேசியுள்ளனர். அது துணைவேந்தரை சந்திப்பதாக இருக்கும் காத்திருப்பு அறைதான். கையில் இருந்த காரில் ஒரு நம்பர் எழுதி கொடுத்து போட்டோ கொடுத்து விட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக நான் முருகனிடம் கேட்டபோது, நான் கட்சி உறுப்பினர் அடையாள அட்டையை திரும்ப கொடுத்து விட்டேன், கட்சியிலிருந்து விலக்கிவிட்டேன் என சொல்கின்றார். அவர் எப்போது கட்சியில் இணைய விருப்பம் தெரிவித்தார் என தெரியவில்லை. இதனால் அடுத்த நாளே அந்த உறுப்பினர் அட்டையை திரும்ப கொடுத்து விட்டேன், பாஜக தலைமை அலுவலகத்திற்கு மேலும் அனுப்பிவிட்டேன் என்றார். பாஜக ஊடக பிரிவு மாநில செயலாளர் சபரிகிரீஸ் அவராகத்தான் பாஜகவில் சேர விருப்பம் தெரிவித்தார். அதனால் மிஸ்டு கால் கொடுக்க கூறினோம். அவர் மிஸ்டு கால் கொடுத்த பிறகு உறுப்பினர் அட்டையை கொடுத்தோம். இப்போது அவரே குரூப்பில் போட்டு பிரச்சனையாகிவிட்டது. அதனால் கார்டு வேண்டாம் என கொடுத்து விட்டார். இது தொடர்பாக அவர் ஒரு கடிதமும் கேட்டிருக்கிறார். கல்வி பணியில் தொடர வேண்டும் என்பதற்காக கட்சியில் தொடரவில்லை என்கின்றார். அவரது வீட்டில் வைத்துதான் உறுப்பினர் அட்டை கொடுத்தோம். பல்கலைக்கழகத்தை போல வீட்டிலும் ஒரு செட்டப் வைத்துள்ளார் என்று கூறினார்.